உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha Sha vibe celebrities, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒருத்தவங்களுக்கு இல்லை, ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் கிட்ட ஃபைட் பண்ணியிருக்காரு விஜய் சேதுபதி அவர்கள் நேத்து. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இவங்க ரெண்டு பேருக்குமே 92 நாள் பேமெண்ட்டும் வராதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு கனித்திருல இருந்து ஆரம்பிச்சு நிறைய பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் இந்த இன்சிடென்ட்டை பத்தி இன்ஸ்டாகிராம்ல பேசியிருக்காங்க. இது எல்லாத்தையும் பத்தி தான் டீடைல்டா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்படி பார்வதிக்கும் கமருதீனுக்கும் நேத்து பிக் பாஸ்ல ரெட் கார்டு கொடுத்தாங்களோ அதே மாதிரி நீங்க இன்டர்வியூ போகும்போது இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் இல்லை அப்படின்னா உங்களுக்கும் ரெட் கார்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க Supernova AI spoken English course மூலியமாக ஒரு ஏஐ உங்களுக்கு 24 மணி நேரமும் தமிழ்ல இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்கும். காலையில 15 நிமிஷம் ஷையே இல்லாமல் அந்த ஏஐ கிட்ட இங்கிலீஷ்ல நீங்க கம்யூனிகேட் பண்ணலாம். ஈவினிங் ஒரு 15 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணாலே 40 நாள்ல மிகப்பெரிய மாற்றம் தெரியும்னு சொல்றாங்க. ஸோ லட்சத்துக்கு மேற்பட்டோர் இந்த ஏஐ ஸ்போக்கன் இங்கிலீஷ் கோர்ஸ் மூலியமாக பயனடைஞ்சிருக்காங்க. நேரில் பார்க்கும்போது என்கிட்டே இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. Supernova AI spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியர்ல அடுத்த லெவல் போறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபார்ம் வச்சிருக்கேன். இமீடியட்டா உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் டீம் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு ரெட் கார்டு கொடுப்போம். ஏன்னா ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து ஒரு 10 நாளைக்கு மேலே இருக்கு, உள்ள கண்டன் வருமா வராதா, ஏன்னா பயத்திலே மற்றவங்களும் கண்டன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுது. அதற்கு விஜய் சேதுபதி அவர்கள் கேரவானை விட்டே வரமாட்டேன் நான், ஏன்னா ரெண்டு பேர் பண்ணதும் தப்பு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம நிறைய தடவை அவங்கள திட்டிருக்கோம், அவங்க தப்பை புரிஞ்சுக்கல அப்படின்ற ஒண்ணு, அதை தாண்டி அதை அக்செப்டும் பண்ண மாட்டாங்க. இன்னும் ரொம்ப முக்கியமா தான் பண்ணக்கூடிய விஷயங்களை நியாயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணியிருக்கிறாங்க. விஜய் சேதுபதி அவர்களுக்கு கடந்த 2 நாளாக ஏகப்பட்ட மெயிலு, மெசேஜஸ், இன்ஸ்டாகிராம்ல டேக் பண்ணி என்ன நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்ற கேள்விகள் வர்றது மட்டும் இல்லாம இது ரெண்டு பேருமே திருந்துற மாதிரி தெரியல. ஒரு டாஸ்கை எப்படி இப்ப பிசிக்கல் டாஸ்க் அப்படின்னு வரும்போது அடிபடுறது, சண்டையிடுறது இதெல்லாமே ஓகே தான். ஆனா இவங்க ரெண்டு பேருமே வேணும்னே பண்றாங்க, அதை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, சுத்தமா ஹியூமானிட்டின்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணியிருக்காரு. இல்ல இவங்க ரெண்டு பேரும் தான் கண்டென்ட் கொடுக்குறாங்க, கமருதீனும் பார்வதியும் நம்ம பயமுறுத்திட்டோம், இல்லை எல்லோ கார்டு இந்த மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து கண்டன் வர்றதுக்கு வாய்ப்பு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் சொன்னதாக நம்மளால கேள்விப்பட முடியுது. அப்படி இருக்கும்போது நேத்து ஸ்ட்ரிக்டா ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்குமே நீங்க கொடுக்கல அப்படின்னா, ஏன்னா ரெண்டு பேருமே அதற்கு தகுதியான நபர் தான், அப்படி கொடுக்கல அப்படின்னா முன்னாடி எல்லாம் பண்ணியிருக்கீங்கல்ல, ஒரு நாள் மட்டும் வேற ஆட்களை வச்சு பண்ணியிருக்கீங்கல்ல, அந்த மாதிரி வேற ஆட்களை வச்சு கூட பண்ணிக்கோங்கன்ற அளவுக்கு கோபத்துல இருந்ததாக நம்மளால கேள்விப்பட முடியுது. இப்படி ஸ்ட்ரிக்டா இருந்து பிக் பாஸ் டீமை கன்வின்ஸ் பண்ணி தான் நேற்று விஜய் சேதுபதி அவர்கள் இவர்கள் இருவருக்கும் ரெட் கார்டு கொடுத்ததாக நம்மளால கேள்விப்பட முடியுது.
சாண்ட்ரா அவர்கள் வந்து கமருதீன் அவர்களை பார்க்கும்போது அப்படியே வந்து பயந்தாங்க. பார்வதி வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல இருந்து அப்படியே நடுங்கிட்டே வந்து வெளியே வந்தாங்க. அதை பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து இவங்க கொஞ்சம் நடிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ணாங்க. ஸோ எனக்கு வந்து இது ஏன் இப்படி இவங்க வந்து பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்காலஜிஸ்ட் அவங்க கிட்ட பேசும்போது, ஏன்னா இவங்க சாண்ட்ரா அவர்களும் இந்த பிக் பாஸ்ல ஒரு சில நேரம் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்காங்க, ஒரு சில நேரம் அவங்க பண்ற விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஓவரா இருக்கோ அப்படின்ற மாதிரிலாம் தோணி இருக்கு. ஆனா இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அவங்க சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நார்மலா இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு வந்து புரியாது. இது வந்து இவங்க வந்து ஒரு 20 வருஷத்துக்கிட்ட ஆச்சு திருமணமாகி, இவங்களுக்கு கொஞ்சம் வருடத்துக்கு முன்னாடி தான் வந்து குழந்தை பிறந்திருக்கு, 2 குழந்தைகள். அப்படி இருக்கும்போது நமக்கு ஏதாவது ஆயிருச்சு அப்படின்னா நம்ம குழந்தைகளை யார் பார்த்துப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு, ஒரு பயம் அவங்களுக்கு சைக்காலஜிக்கலா ஏற்படும். அது மட்டும் இல்லாம நார்மலா எல்லா பெண்களும் வந்து அவங்க வந்து ஒரு வேளை மீடியால இருந்தாலுமே கூட அவங்க டெலிவரி பண்ணதுக்கு அப்புறம்லாம் வந்து ஃபிட்டா இருக்க மாட்டாங்க. ஏன்னா சாண்ட்ரா வந்து தொடர்ச்சியா வந்து நடிச்சிட்டுலாம் இல்லை. அப்படி இருக்கும்போது டெலிவரிக்கு அப்புறம் ஒரு பெண்களுடைய உடம்பு அப்படின்றது டோட்டலா வேற மாதிரி இருக்கும் ஷா. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க தள்ளி விடும்போது அவங்க கால்லேயே வந்து கொஞ்சம் அந்த லாக்லாம் ஆச்சு கதவு, நீங்க நல்லா பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அப்படி தள்ளி விடும்போது அவங்களுக்கு பேனிக் அட்டாக் வந்து ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம நான் வந்து சாண்ட்ரா அவர்களை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது சின்ன வயசுலேயே அவங்க அப்பா வந்து இன்னொரு திருமணம் பண்ணாங்க, சித்தியினுடைய கொடுமை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்க அண்ணா தான் பார்த்துக்கிட்டாங்க. அப்படி பார்த்துக்கிட்ட அண்ணாவும் அவங்களுடைய திருமணத்துக்கு முன்னாடி, 2 பேருடைய திருமணத்துக்கு முன்னாடி, அண்ணாவுடைய திருமணத்துக்கு முன்னாடி இவங்களுடைய திருமணத்துக்கு முன்னாடி தவறி போயிட்டாரு. இப்படி யாரும் இல்லாத நிலையில் இருந்த சாண்ட்ராவுக்கு வந்து பிரஜினும் அவங்களுடைய 2 குழந்தைகளும் தான் உலகம் அப்படின்னு சொல்லும் போது, இங்க தள்ளி விடும்போது தான் குழந்தைகளை பார்த்துக்க யாரும் இல்லாம போயிருவாங்களோ, எனக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்ற சைக்காலஜிக்கலான பேனிக் அட்டாக்கு மாறி இருக்காங்க. ஸோ அது one pattern of panic attack அப்படின்னு வந்து சொல்றாங்க சைக்காலஜிஸ்ட் கிட்ட பேசும்போது. விஜே பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஒரு ரூபா கூட பேமெண்ட் வராதுன்னு சொல்றாங்களே, ஏன்னா 92 நாள் கிட்ட இருந்திருக்காங்க. ஸோ 92 நாள்னா ஒரு 10,000 ரூபான்னு வச்சாலும் 9 லட்சத்துக்கிட்ட இருக்கும். டிடிஎஸ் பிடிச்சது போக காசு வரும். இல்லை 20,000 ரூபாய் அப்படின்னு வச்சாலும் 18 லட்சத்துக்கிட்ட வரும். 30,000னா அப்படி போகும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு ரூபா கூட வராதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரெட் கார்டு வாங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரூபா கூட வர வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒருத்தவங்க 10 நாள் இருக்காங்க பிக் பாஸ்ல அப்படின்னா 10 நாள் முடிஞ்சோடனே எல்லாம் பேமெண்ட் வராதான். இப்போ ரீசெண்டாலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிக் பாஸ் ஃபைனல் முடிந்து 100 நாட்களுக்கு பிறகுதான் பேமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த 100 நாட்களுக்குள்ள அவங்க ஏதாவது ஒரு ஷோ சொல்லுவாங்க, இப்போ அது இது எது வாங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து ஒரு ஈவெண்ட் வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இருக்கும்போது இவங்க எல்லாத்துக்கும் வந்து அவைலபிளாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் ஃபுல் பேமெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு கார்பரேட் அக்ரிமெண்ட் வந்து இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ரெட் கார்டு வாங்கக்கூடிய நபர்களுக்கு பேமெண்ட்டே கிடையாது. ஏன்னா ரெட் கார்டு வாங்கிருவோமோன்ற பயம் அதன் மூலியமாகவும் இருக்கும். ஏன்னா ரெட் கார்டு வாங்குறத ஒரு சிலர்லாம் நார்த் இந்தியாவில் அது ஒரு ஃபேமஸ் தானே, நெகட்டிவ் பப்ளிசிட்டியோ பாசிட்டிவ் பப்ளிசிட்டியோ பப்ளிசிட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்படின்றதுக்காக பேமெண்ட்டே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இந்த ஃபைனலுக்கு மற்ற கண்டஸ்டன்ட் வரும்போது ரெட் கார்டு வாங்கின நபர்கள் வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் ஜோடி கொண்டாட்டம் அப்படின்னு வச்சாலும் சரி, ஃபாரின்ல இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன் வந்து எங்கேயாவது ஒரு ஈவெண்ட்டுக்கு போனாலும் சரி, அங்கேயும் இவர்கள் இருவரையும் கூட்டி செல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கேள்விப்பட முடியுது. இந்த பிக் பாஸ்ல யோசித்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா சாண்ட்ராவினுடைய குழந்தைகள் மீனு பாத்துன்னு நினைக்கிறேன் அவங்க பேரு. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து பார்வதி பார்த்து தான் சொன்னாங்க, எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அமித் கிட்ட கூட பார்வதி போய் சொன்னாங்க, நான் குழந்தைகளெல்லாம் பிடிச்சிட்டேன், குழந்தைகளுக்கு எனக்கு பிடிக்கும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமா பார்வதி அந்த ரெண்டு குழந்தைகளும் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. சாண்ட்ரா கிட்டையும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த 10 நிமிஷத்துல ஏற்பட்ட கோபத்தின் காரணமாக, வன்மத்தை இறக்கணும் அப்படின்னு நினைத்ததன் காரணமாக அந்த 10 நிமிஷத்துல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இனிமேல் வாழ்நாள்ல சாண்ட்ராவை மட்டும் கிடையாது, அந்த ரெண்டு குழந்தைகளையும் பார்வதியால ஃபேஸ் பண்ணவே முடியாது. அந்த ரெண்டு குழந்தைகள் இந்த காட்சியை பார்க்கலைன்னா கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சொல்லுவாங்க, இப்படி பார்வதி அக்கா தான் உங்க அம்மாவை எத்தி விட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது அது அவர்களுடைய மனதுல சைக்காலஜிக்கலா பதியும். அப்ப நம்ம கோவத்துல ஒரு வார்த்தையை விடும்போது, ஒரு பிஹேவியரை செயல்படும் போது 1க்கு 100 தடவை வந்து யோசிக்கணும். அது மட்டும் இல்லாம பிரஜின் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதாவது நான் உள்ள போகும்போது கமருதீன் அவர்கள் உள்ள இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு கெட்ட நேரம் அப்படின்னு சொல்லியிருந்தார் பாத்தீங்களா. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரஜின் அவர்கள் ஸோ சாண்ட்ரா வந்து அங்கே பேனிக் அட்டாக் ஆயிருக்காங்க, அவங்களால முடியலன்னா வெளியே வர சொல்லிருங்க, பரவாயில்ல அவங்க வெளியே வரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காகத்தான் நேற்று விஜய் சேதுபதி அவர்கள் உங்களுக்கு ஓகேவா, நீங்க போகணும்னு நினைச்சா போகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. கார்டாஸ்க் இன்சிடென்ட் நடந்த அந்த நைட்டு நிறைய பேர் நிம்மதியா தூங்கலன்னு சொல்லிட்டு நமக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. ரெட் கார்டு கிடைத்த நேற்றைய நைட்டு வந்து நிறைய பேர் எங்களுக்கு இப்போதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. பிரதீப் அவர்கள் ரெட் கார்டு கொடுக்கும் போது ஏகப்பட்ட பேர் எனக்கே மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. கோவத்துல வந்து என்னங்க இப்படி ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் இந்த தடவை இவர்கள் இருவருக்கும் ரெட் கார்டு கொடுத்தது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜஸ் வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. இதற்கு காரணம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, டாஸ்க்ல வந்து பிசிக்கல் டாஸ்க்ல பார்வதி கமருதீன் கூட அதுக்கு முந்தின நாள் கில்லர் காயின் டாஸ்க்ல மேலெல்லாம் விழுந்தாங்களப்பா அப்படின்னு சொல்லும் போது இவங்க ரெண்டு பேரும் பண்ணது டாஸ்க்குக்காக பண்ணவே இல்லை. தள்ளினது, புஷ் பண்ணது, இது எல்லாமே அவங்க பேசிய வார்த்தைகள்ல டிஸ்டர்ப் ஆகி பர்சனலாக தான் தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டதுக்கப்புறம் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்களை நியாயப்படுத்துவதற்காக டாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ பார்வதி அவங்க இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே தன்னை நியாயப்படுத்துவதற்காக ஒரு சில விவாதங்களை ஆர்கியூமெண்ட்டை வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த விஷயம் அவங்களுக்கே வந்து பேக் ஃபயர் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விஜே பார்வதி அவர்களே கன்ஃபர்ஸ் பண்ணியிருப்பாங்க, நான் டாஸ்க்குக்காக மட்டும் தள்ளலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையும் ஓப்பன் அப் பண்ணி சொல்லியிருப்பாங்க.
இப்போ நீங்களும் ஸ்கோர் வச்சு தானே சாண்ட்ராவை தட்டி இது பண்ணிக்கிட்டீங்க, ஸ்கோர் வச்சு தானே ஸ்ட்ராட்டஜி பண்ணீங்க.
அப்படிலாம் கிடையாது. அது வந்து வேற, அவங்க சொன்ன வார்த்தைகளுக்கு.
இதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பேனிக் அட்டாக் வரும்போது, ஃபிக்ஸ் மாதிரி ஒரு நிலை வந்து வரும்போது, அந்த நிலையிலையும் இவங்க அந்த தப்பை உணர்ந்து வெளியே வந்து அவங்கள அங்கே கன்சோல் பண்ணலை. எல்லா இன்சிடென்ட்டும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் காலில் விழுந்த கமருதீன் அவர்கள், அந்த என்னமோ சொல்லுவாங்களே, கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி காலில் விழுந்த கமருதீன் அவர்கள் அந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது வெளியே வந்திருந்தாங்க அப்படின்னா இந்த விஷயம் டோட்டலாக மாறி இருக்கும்னு தோணுது. அப்போ கோபத்தில் நிதானம் இருந்தால் கொஞ்சம் மாறும்னு தோணுது எல்லாமே.
பிக் பாஸ் டிடிஎஃப் டாஸ்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கார் டாஸ்க்கு தாங்க ரொம்ப க்ளோஸ் டு my heart, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சீசன் 1 வந்து நான் ஃபுல்லாக பார்த்தேன். அந்த சீசன் 1ல ஹரிஷ் கல்யாண்லாம் உட்காந்துருப்பாங்க, அதுக்கப்புறம் சுஜா அவங்க உட்காந்துருப்பாங்க, ஆரோ இருப்பாங்க, வையாபுரி இருப்பாங்க, ஸ்நேகன் இருப்பாங்க. இவங்க எல்லாம் உட்காந்து வந்து ஜாலியாக வந்து பாட்டு பாடிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டே தான் வந்திருப்பாங்க. ஸோ அப்படி ஃபன் பண்ணிகிட்டே இருக்கிற வீடியோவை மறுபடியும் நேற்று வந்து அல்காரிதம் வந்து காட்டுச்சு, இதை பற்றியெல்லாம் தேடிட்டு இருக்கும்போது. ஸோ அதை பார்க்கும்போது சுஜா வந்து ரொம்ப ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு 20 மணி நேரத்துக்கு மேலே போகும். ஃபைனல் வர்ற நேரத்தில் எல்லாரும் ஃபைட் பண்ணும்போது ஸ்நேகன் அவர்கள் தான் வின் பண்ணுவாப்ல. அந்த டாஸ்கே அவ்வளோ நல்ல டாஸ்க்குங்க. அதாவது உள்ளே உட்காந்துருக்கணும், டயர்ட் ஆகணும், முதுகு வலிக்கணும், கால் வலிக்கணும், இல்லை சுச்சு வரணும், இல்லை பசிக்கணும், இந்த மாதிரி டைமில் ஒருத்தவங்க வெளியே போகணும். அதுதான் அந்த டாஸ்கோட நோக்கமே. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த முந்தா நாள் அந்த இது டாஸ்க் நடக்கும்போது திவ்யா அவர்கள் வந்து ஃபுல்லாக வந்து ஃபைட் பண்ணாங்க. ஃபைட் பண்ணி அவங்களுக்கு இத்தனைக்கும் வந்து அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ், ஆனாலும் அவங்க ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணாங்க. ஒரு 8:59 மணி வரைக்கும் காலையில் வரையும் இருந்தாங்க. அரௌண்டு நைட்டு ஃபுல்லாக இருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக இருந்தது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி அவர்கள் சாட்டர்டே எபிசோடில் திவ்யா அவர்களை பாராட்டலை. ஆனால் ஒரு 7-8 மணி நேரத்துக்கிட்டக்க பார்வதி அவர்களை தனியாலாம் நின்று சமாளிச்சாங்க. என்னத்தையாவது பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. கமருதீன் அவர்களும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஃபைட் பண்ணாங்க திவ்யா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் வினோத்லாம் வந்து சொன்னாப்ல, இந்த டாஸ்க்ல நான் கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டேன், சாப்பிடவும் செஞ்சுட்டேன், எனக்கு நைட்டு தூக்கம் வராது, இதில் ஈஸியாக ஜெயிச்சலாம் நினச்சேன். அப்போ யோசித்து பாருங்க, 2 பேருடைய ஒரு கோபம், 2 பேர் ஒரு டீம்ல இருக்காங்க அப்படின்னா 2 பேர் வந்து ஒரு ஒரு கோஆப்ரேட் பண்ணலை அப்படின்னா ஒட்டுமொத்த டீமினுடைய அந்த ஹாப்பினஸ்ஸே போயிடுச்சு. அந்த ஒட்டுமொத்த டீமினுடைய அந்த டாஸ்க்குடைய ஃபன் மூமெண்ட்டே காலி. இந்த ஒட்டுமொத்த பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பிகினிங் ஸ்டேஜஸ்ல பிரஜின் அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் சபரி அவர்களும் ஒரு சில நெகட்டிவான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பிடிக்காமலே வந்து இருந்தது அவங்க 2 பேருக்குமே. ஸோ அப்படி இருக்கும்போது கடைசி சாண்ட்ரா அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது சபரி அவர்கள் அங்கே முன்னாடி நின்னாரு. நின்னது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் சண்டை போட்டுட்டு இருந்த அவங்க இப்போ சபரி அவர்களும் அவங்களும் ஒரு அண்ணன் தங்கச்சி அப்படின்ற ஒரு ஃபீல்டில் வந்து மாறினாங்க. அது நல்லா இருந்தது பார்க்கறது கியூட்டா. விக்ரம் அவர்களுக்கும் சாண்ட்ரா அவர்களுக்கும் முன்னாடி சண்டை இருந்துச்சு. அப்படி சண்டை போட்டுட்டு இருந்த 2 பேரும் இப்போ விக்ரம் அவங்களுடைய ஷோல்டர்ல சாண்ட்ரா அவர்கள் வந்து அப்படி சாயிறாங்க. அது ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சண்டை போடுறவங்க சேர்றாங்க பார்த்தீங்களா பிக் பாஸ்ல, அது ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து ரொம்ப கியூட்டான மூமெண்ட்டாக வந்து மாறிச்சு. இது லைஃப்லேயும் இப்படிதான். நம்ம ஒரு கம்பெனியில் இருக்கோம் இல்லை எங்கேயோ இருக்கோம் அப்படின்னா நம்ம சண்டை போடக்கூடிய நபர்கள் அப்படி ஃப்ரெண்டாக மாறுவாங்க. அந்த வேல்யூஸ் வந்து நல்லா இருக்கும். அது பிக் பாஸ்ல பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் சோசியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க, விஜே பார்வதி வந்து கனித்திரு வெளியே போகும்போது அப்படி நம்மகிட்ட சிரிப்பு சிரிச்சாங்க, ஆதிரை வெளியே போகும்போது சிரிச்சாங்க, அப்புறம் வாட்டர் மில்லனுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் சிரிச்சாங்க, அதுக்கப்புறம் தான் அழுதாங்க. ஸோ இப்போ அவங்க வெளியே போகும்போது எல்லாரும் சிரிக்கிறாங்க அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கும் இது மேபி லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்கட்டும். ஏன்னா ஒரு ரெட் கார்டு வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய கோவத்தையும் அவங்களுடைய ஒரு சில வன்மத்தையும் வாழ்க்கையில குறைச்சிக்கிட்டு அவங்களும் லைஃப்ல மீடியாவில் ஒரு பெரிய லெவலில் கமருதீனும் விஜே பார்வதி அவர்களும் வரட்டும். ஏன்னா இது ஒரு கேம் ஷோ. அந்த கேம் ஷோவில் நெகட்டிவான ஒரு பிம்பம் கிடச்சிருக்கு, இருந்தாலும் அதை மாற்றிக்கொண்டு வளரட்டும் அப்படின்றதான் ஷாபு த்ரீயோட நோக்கம். ஸோ பிக் பாஸ் கண்டஸ்டன் நிறைய பேர் அந்த இன்சிடென்ட், அந்த சாண்ட்ராவோட இன்சிடென்ட்டையும் இந்த ரெட் கார்டை பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. அதில் கனித்துரு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துல இருந்து ஆரம்பிச்சு ஜாக்லின்ல இருந்து ஆதிரையில இருந்து அப்புறம் ஷிவின்ல இருந்து சௌந்தர்யால இருந்து நிறைய பேர் அந்த சாண்ட்ராவினுடைய அந்த இன்சிடென்ட் வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வாழ்க்கையில ஒரு 5 நிமிட கோபம், 10 நிமிட கோபம் நம்மளுடைய வாழ்க்கையே வந்து புரட்டி போட்டுரும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமா இந்த வீடியோ பர்டிகுலராக கோபத்தினால நம்ம வாழ்க்கை எப்படி வந்து புரளும் அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணிட்டோம். ஏன்னா கமருதீன் அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னு கமருதீன் உள்ள சொல்லுவார், உன் கோவத்தினால தான்டா உனக்கு ஏதாவது நெகட்டிவாக நடக்கும், நெகட்டிவாக நடக்கும், கோவம் தான்டா உன்னை அழிக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட் கமருதீன் அவர்களுடைய வாழ்க்கையிலையும் பார்வதி அவர்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தை கிரியேட் பண்ணட்டும். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.